السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனித வாழ்வில் ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் என்ன, அந்த மனிதன் அல்லாஹ்வினுடைய முடிவை எவ்வாறு நலவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை அல்லாஹு தாலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும் ஃபலம் துகுனி அன்கும் ஷைஆ வலாக்கத்து அலைக்கும் அர்து பிமா ரஹபத் சும்மா வல்லைத்தும் முதுபிரேன். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய தருணத்தில், உங்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய உங்களுடைய அதிகமான மக்கள் தொகை உங்களுக்கு எவ்வித பலனும் அளிக்கவில்லை. மிகவும் பரந்த பூமி உங்களுக்கு அப்போது சுருக்கமாகிவிட்டது, நீங்கள் புறமுதுகிட்டு ஓடிவிட்டீர்கள் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய ஒன்று என்னவென்று நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எந்த ஒன்றை கொண்டும் அவனுடைய பணபலமோ படைபலமோ அதே போன்று அவனுக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அதை கொண்டு எதையுமே சாதித்து விட முடியாது. அல்லாஹனுடைய முடிவுதான் சரியானதாக இருக்கும். அந்த முடிவை நல்ல முடிவாக தேட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஃபதஹ் மக்காவின் போது, அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது இஸ்லாமிய படையினர்கள் என்ன செஞ்சாங்க, பத்தாயிரம் பேர்கள் இருந்தாங்க. அந்த பத்தாயிரம் பேர்களை கொண்டு என்ன செய்யப்பட்டது, அந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு அதன் பின்பு அதிகமான மக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அடுத்து ஒரு போருக்காக வேண்டி தயாராகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது.
அந்த போருக்காக வேண்டி தயாராகக்கூடிய ஒரு நேரத்தில் இஸ்லாமிய படையினர்கள் சுமார் பன்னிரெண்டாயிரம் பேர்கள் கலந்து கொள்ள தயார் நிலையில் இருக்க, எதிரி படையினர்கள் ஹவாசின் கூட்டத்தார்கள், சகீஃப் கூட்டத்தார்கள், இந்த இரு கூட்டத்தார்களையும் சேர்த்து மொத்தம் நாலாயிரம் பேர்கள் தான் என்ன செஞ்சாங்க, எதிரி படையில இருந்தாங்க. அந்த நாலாயிரம் பேர் கொண்ட எதிரி படையினரிடம் போர் தொடுக்க இஸ்லாமியர்கள் செல்லும் போது போகும் வழியில ஒரு சஹாபி, ஒரு தோழர் என்ன செய்யறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, பத்தாயிரம் பேர் இருக்கும்போதே மகத்தான வெற்றி பெற்று விட்டோம், ஆனா இப்போது நாம பன்னெண்டாயிரம் பேர்கள் இருக்கின்றோம், ஆகையினால இலகுவான முறையில நாம் என்ன செய்யலாம், எதிரி படையை நாம் வீழ்த்தி விடலாம். அவர்களோ நாலாயிரம் பேர்கள் தான் இருக்கிறாங்க, அவர்களை நாம் என்ன செய்யலாம், தோற்கடித்து விடலாம் என்பதாக கூறிக்கொண்டே அந்த போர்ல போய் கலக்கிறாங்க. அப்படி போர்ல போய் கலந்தவுடன் எதிரி படையினருடைய தாக்குதல் தாங்க முடியாமல் என்ன செய்யறாங்க, புறமுதுகிட்டு இஸ்லாமியர்கள் ஓடக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்பட்டு விட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ சுஃபியான் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, போர்க்களத்துல நிற்கக்கூடிய ஒரு நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெண்ணிற கோவேரி கழுதையில் இரு பக்கத்தினுடைய கடிவாளத்தை பிடித்தவர்களாக அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடத்துல சொல்றாங்க, நீங்க அழைப்பு விடுங்க, சஹ பின்னாஸ், அந்த மக்களை என்ன செய்யுங்க, சப்தமிட்டு அழைங்க என்பதாக கூறக்கூடிய ஒரு நிலையில அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, சத்தம் போடுறாங்க, யா சஹாபு ஷஜரா, மக்களை என்ன செஞ்சாங்க, அழைத்தார்கள் இவ்வாறு. அப்போது மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, வெண்ணிற ஆடை அணிந்தவர்களாக லப்பைக் லப்பைக் என்று முழங்கியவர்களாக இறங்கினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது கரத்தினால் ஒரு பிடி மண்ணை எடுத்து எதிரி படையினரின் மீது வீச, எதிரி படையினர் என்ன செஞ்சாங்க, அதனுடைய தாக்குதல் தாங்க முடியாமல் என்ன செஞ்சாங்க, தாக்கப்பட்டவுடன் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய ஒரு நிலையில இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைத்தது என்பதாக நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். வேறொரு அறிவிப்பின்படி இவ்வாறும் சொல்லப்படுது, அந்த போர்ல எல்லாம் புறமுதுகிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, ஓடிட்டாங்க. ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆகிய தோழர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த போர்க்களத்துல நின்று கொண்டிருந்தாங்க. மற்ற அனைவரும் ஓடிட்டாங்க. எந்த அளவிற்கு என்றால் மக்காவுல போய் தான் என்ன செஞ்சாங்க, திரும்பி பார்த்தார்கள் என்பதாக அந்த ஹதீஸ்ல நமக்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல சஹ பின்னாஸ், சப்தமிடுங்கள் என்பதாக கூறினார்கள். சஹாபாக்களை அழைக்கும் பொழுது அந்த சஹாபாக்களை எப்படி அழைச்சாங்கன்னா, யா அஸ்ஹாபல் பக்கரா, யா அஸ்ஹாப ஷஜரா, யா இபாதல்லா என்று சப்தமிட்டு என்ன செஞ்சாங்க, அழைச்சாங்க. அவங்களுடைய சத்தம் எந்த அளவிற்கு இருக்குன்னு இருந்தது என்பதை ஹதீஸ்ல நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் எட்டு மைல் தூரம் கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய சப்தம் இருந்தது என்பதாக கூறப்படுகின்றது. அப்போதுதான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுதுதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இந்த வசனத்தை இறக்கி வச்சான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை இறக்கி வச்சான். இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை இருந்தது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட்டதோ, மகிழ்ச்சியில் ஆழ்த்தி விட்டதோ. ஃபலன் துகுனி அன்கும் ஃபலம் துகுனி அன்கும் ஷைஅன் வலாகத அலைக்கும் அர்து பிமா ரஹபத் சும்ம வல்லைத்து முதுபிரேன். அப்படி அதிகமான மக்கள் தொகை இருந்தும் உங்களுக்கு எவ்வித ஒரு பலனும் அளிக்கவில்லையே. நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, பரந்த பூமி உங்களுக்கு சுருக்கம் சுருக்கமாகிவிட்டது, நீங்கள் புறமுதுகிட்டு ஓடிட்டீங்களே என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இந்த திருமறை வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நம்மிடத்துல இருக்கக்கூடிய பணபலமோ படைபலமோ எந்த ஒரு அதிகாரமுமோ எந்த ஒரு பலனையும் நமக்கு என்ன செய்யாது, அளிக்காது. அல்லாஹ்வின் முடிவை நாம் என்ன செய்யணும், நல்லவையாக தேடணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், அல்லாஹ் நமக்கு கருணை புரிவான். நம்மிடம் இருக்கக்கூடியது எதுவுமே நமக்கு பலன் அளிக்காது என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அவர்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் அதுதான் மகத்தான வெற்றியை தரும், மகத்தான கண்ணியத்தை தரும், சிறந்த நல்வாழ்வையும் சிறந்த எதிர்காலத்தையும் தரும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் இறைமறை வசனமும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹினுடைய முடிவை நல்லவையாக தேடி அதன் மூலமாக அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்று இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் சிறந்த எதிர்காலத்தோடு மன நிறைவோடு நிம்மதியான நல்வாழ்வை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.